வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுக கூட்டணியில் பாமக இணைகிறதா என்ன Thuraimurgan இப்படி சொல்லிட்டாரா? அப்போ விசிக திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. திமுக கூட்டணியில் பாமக இணைகிறதா என்ற கேள்விக்கு அமைச்சர் திமுக பொதுச் செயலாளருமான Thuraimurgan அளித்த விளக்கம் என்ன என்பதனை தெரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தலையொட்டி பல்வேறு கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி வருகின்றன. வேலூர் புதிய பஸ் நிலையத்தில் புதிய விரிவான மினி பஸ் திட்ட தொடக்க விழா இன்று நடை நடந்தது. இந்த விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் Thuraimurgan செய்தியாளர்களை சந்தித்தார். அவரிடம் திமுக கூட்டணியில் பாமக இணைகிறதா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு Thuraimurgan, தேர்தலுக்கும் இன்னும் நிறைய நாட்கள் உள்ளன, இப்பொழுதே எதற்காக அவசரம் என அவரே கூறி அதாவது ஸ்டைலில் கூறிய ஸ்டைலில் பதிலளித்தார். இந்த விழாவில் அவர் மேலும் பேசுகையில், நந்தன் கால்வாய் திட்டத்திற்கு ரூபாய் நூறு கோடி ஒதுக்கீடு செய்துள்ளோம். எந்த காலத்திலும் பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் இருந்து வருகின்றது. அதுவும் வளர்ந்து வரும் சமுதாயத்தில் குற்றங்கள் நிகழும். ஆனால் அந்த குற்றத்தின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைதான் முக்கியம். முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு கடும் நடவ நடவடிக்கை எடுத்து வருகிறது. மினி பஸ் திட்டத்தால் ஆட்டோ டிரைவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதற்கு மாற்று திட்டம் கொண்டு வருவதற்காக நடவடிக்கை எடுக்கப்படும். திமுக ஆட்சி காலத்தில் துப்பாக்கி கள்ள கள்ளச்சாராயம் தலை தூக்கி உள்ளதாக குற்றச்சாட்டுகிறார்கள். ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில்தான் தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு சம்பவம் நிகழ்ந்தது. இவ்வாறு Thuraimurgan கடுமையாக விமர்சித்திருந்தார். பாமகவில் தற்பொழுது தந்தை மகனுக்கிடையே கடும் மோதல் போக்கு ஏற்பட்டு வருகிறது. தலைவர் பதவி யாருக்கு என்பதில் அவர்களுக்கு மனக்கசப்பு ஏற்பட்டுள்ளது. அன்புமணி பாஜகவுடன் கூட்டணி செல்ல விரும்பம் விருப்பம் தெரிவிப்பதாக தெரிகிறது. அதே வேளையில் கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்து ஒரு சில இடங்களில் கூட பாமக வெல்லவில்லை என்ற ஆதங்க ஆதங்கம் Ramadoss இடம் இருக்கிறது. இதனால் அவர் பாஜக கூட்டணிக்கு செல்ல கூடாது என கரு கருதுகிறார். இதனால் அன்புமணியிடம் இருந்து தலைவர் பதவியை பறித்து விட்டார். தற்பொழுது இருவருக்கிடையே பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. நேற்றைய தினம் திருவள்ளூரில் நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்தில் Ramadoss இடம் அன்புமணி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். ஒரு மகனாக, கட்சியின் தலைவராக தான் என்ன செய்ய வேண்டும் என ஐயா Ramadoss விரும்புகிறாரோ அதன்படி செயல செயலாற்றுவேன் என்றும் தெரிவித்தார். தைலாபுரம் ராமநாத தைலாபுரத்தில் Ramadoss செய்தியாளர்களை சந்தித்த போதெல்லாம் செய்தியாளர்களுக்கு கூட்டணி குறித்து கேட்டால் விரைவில் அமையும் என்றார். ஒருவேளை திமுக கூட்டணியில் இணைய பாமக விரும்புகிறதா என தெரியவில்லை. ஆனால் திமுக திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. பாமக இருக்கும் கூட்டணியில் விசிக இருக்காது என திருமாவளவன் திட்டவட்டமாக திட்டவட்டமாகவே எப்பொழுதுமே தெரிவித்துள்ளார். எனவே திமுக கூட்டணியில் பாமகவை சேர்த்தால் விசிக வெளியே செல்லும் என சொல்லப்படுகிறது. பாமகவுக்காக விசிகவை இழக்க முதல்வர் ஸ்டாலின் விரும்ப மாட்டார் என்கிறார்கள். விசிக வெளியேறினால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் வெளியேற வாய்ப்புகள் உள்ளது. காங்கிரஸ் சலசலப்பை ஏற்படுத்தும் என்பதால் பாமகவை ஸ்டாலின் ஏற்பாரா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்ப்போம் பார்க்க வேண்டும் என்று Thuraimurgan கூறியிருக்கிறார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவியுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வை வை.